காவல்துறை வந்து அப்போ அவங்க IS வந்து வச்சுருப்பாங்க. அந்த IS குழு வந்து அவங்களும் கிராம பகுதி மக்கள் மாதிரி ஊடுருவாங்க. அந்த ஊடுருவல்காரங்க வந்து நாங்கள் யானை தந்தம் வாங்குகிறோம் அது இதுன்னு சொல்லி இவங்க உள்ளே போடுறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி போயிடுது.
செய்தி காவல்துறைக்கு போயிட்டது.
காவல்துறைக்கு போயிடுது. காவல்துறைக்கு போயிட்டு காவல்துறை வந்து தந்தத்தை கைப்பற்றுறாங்க. அவரோட ஒரு 6-7 ஏக்கர் கரும்பு போட்டிருந்தார். அந்த கரும்பு கொள்ளைக்கெல்லாம் தீ வச்சிடுறாங்க
காவல்துறை.
காவல்துறை. அன்றைக்கி நாங்கள் மாட்ட வேண்டியது தான். நாங்கள் மேலே இருந்து அதை பார்க்குறோம். அந்த குறிப்பிட்ட பகுதி மட்டும் எரியுது.
ஓ, அன்று இரவு நீங்கள் அந்த பகுதிக்கு போக திட்டமிட்டு இருக்கிறவங்க தான்.
ஆமாம், போய் பார்க்குறோம். பார்த்தா அந்த பகுதி எரியுது. என்ன எரியுது என்ன தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டரை மட்டும் அனுப்புகிறோம். ஏன்னா கவுண்டரோட ஊர் பக்கத்து ஊர் தான்.
பக்கத்தில் சொந்த அந்த பகுதி தெரிஞ்சவர்.
அவர் போய் உள்ளே போய் இந்த விசாரிக்கும் போது இந்த மாதிரி பிடிச்சிட்டாங்க, காவல்துறை வந்து அவங்க கரும்பு காட்டெலாம் எரிச்சு போட்டாங்க, ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்பவும் பட்னி, பணம் இல்லை, சூழல் மறுபடியும் நெருக்கடிக்கு ஆளாகிறோம்,
பொருளும் இல்லை, பணமும் இல்லை.
பணம் இல்லை. சரி, திரும்பவும் இறங்குறோம். திரும்ப கல்பண்ணி போகிறோம். அந்த மணிக்காரன் எனக்கு ஒரு வழக்கு கூட பங்களாபுதூர்லேருந்து விடுதலை ஆயிடுச்சு. அந்த ஒரு இடத்துல கொள்ளையடிச்சதா ஒரு வழக்கு போடுறாங்க.
கடம்பூர், கல் கடம்பூரா கடம்பூர்.
ஆமாம், அதான் வழக்கு விடுதலை ஆயிடுச்சு. அது கொள்ளை முயற்சி கொள்ளை வழக்கெல்லாம் போடுறாங்க.
அங்கே இப்போ பொருள் தேவைக்காகத்தான் போய் கேட்குறீங்க.
ஆமாம் ஆமாம், கேட்குறோம். அந்த ஊரில் அங்கே ஊருக்கு அவன் ரெண்டாவது வந்து காவல்துறைக்கு உளவாளியாக இருக்கிற மாதிரி தகவல். சரி, வேறு வழி இல்லை. சரி, இது கையை வைக்கிறதான் இப்போ கேட்ட உடனே எடுத்து இருக்கிறத கொடுத்துட்றாப்புல. அப்புறம் காவல்துறையும் சொல்லிடுறாப்புல. சரி பண்ணி வழக்காயிடுது. நாங்கள் அப்புறம் அது அப்போதெல்லாம் இது பெரிய விஷயமே நமக்கு கிடையாது. ஏன்னா வழக்குகள்லாம் இல்லாத கட்டம் தானே.
இது ஒரு விவகாரமே இல்லை அந்த கட்டத்தில்.
அதை கடந்து திரும்ப
கர்நாடகாக்குள்ளே போயிடுறீங்க. மேலே ஏறினா கேர்மாளம்,
பூதிப்படுது கேர்மங்கலம் ஏறி திரும்ப வந்து நாங்கள் மறுபடியும் பூதிப்படுகை வாழைக்கொள்ளை பகுதியாக நாங்கள் இந்த பகுதிக்கே வரோம்.
தாளவாடிக்கு
தாளவாடி பகுதிக்கே திரும்ப வரோம். ஏன் வரோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஃபயர் பண்ணார்ல இப்போ கூட ஊர், இந்த ஊர் கெத்தசால் சாடி இந்த ஏரியாக்குள்ளே உள்ள புகுந்து திரும்ப இங்கே வரோம். இங்கே வந்தால் பணம் இல்லை, இருக்கிற இந்த நான் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ வீரப்பனுடைய அவர் போட்டிருக்க அந்த சிங்கப்பல் போட்டு செயின் இருக்குல்ல
ஒரு 7-8 பவுன் செயின் ஒன்று போட்டுருப்பார்.
ஒன்று போட்டிருப்பார். அந்த செயினை வந்து அடகு வைக்கிறோம். ஒரு ஆள்கிட்ட கொடுத்து இதை அடகு வச்சு பணம் கொண்டு வா.
இந்த காலகட்டத்திலலாம் இனியன், மாறன் உள்ளிட்ட தோழர்கள்லாம் உள்ள வரல,
வரல. வரல. அப்போது பணத்தை கொண்டு வர சொல்கிறோம். அவங்க கொண்டு முடிஞ்ச அளவுக்கு அதை அடகு வச்சு பணம் கொண்டு வந்துடுறாப்புல.
சரியாக கொண்டு வந்துடுறான்.
சரியாக கொண்டு வந்துட்டு உணவுப் பொருட்கள் கொடுக்குறாங்க. திரும்ப வந்தோம் நாங்கள் மறுபடியும் அதே வழக்கில் பூதிப்படகு ஏறி பூதிப்படையிலேருந்து எம்எம் ஹில்ஸ் நோக்கி போகிறோம். இந்த மேட்டூர் பகுதி வந்து இந்த சைடுக்கு
மேட்டூர் பகுதியை நோக்கி வரீங்க. அது மேட்டூர் பகுதி தமிழ்நாடு, நீங்கள் இருக்கிற கர்நாடக பகுதியில் மாதேஸ்வரன் மலை நோக்கி போகிறீங்க.
கர்நாடகா கொள்ளைகள் பகுதிக்கு நோக்கி போகிறோம். கொள்ளைகள் பகுதி நோக்கி போய்
தமிழ்நாட்டு காட்டு பகுதியை விடவும் அது கொஞ்சம் அடர்ந்த பகுதியாக இருக்கும்.
மிக அடர்ந்த பகுதி. எப்பவுமே வந்து விலங்குகள் அதிகம்.
விலங்குகள் அதிகம்,
காடு பராமரிப்பில் கர்நாடகாக்காரங்க வந்து ரொம்ப திறமையானவங்க. அவங்க வந்து தேவையில்லாத மரங்கள்லாம் வந்து போடுறது கிடையாது. தமிழ்நாடு பகுதி முழுமையும் வந்து முள் செடிகள் அதிகமாக இருக்கும். உடிமுள் செடி மாதிரி மரங்கள்லாம் கம்மியாக இருக்கும்.
ஊஞ்ச மரம், இந்த மாதிரி பெரிய அளவில் பயன் இல்லாத மரங்கள் இருக்கும்,
எல்லாம் அவங்க வந்து நிறைய தேக்கு, செம்மரம் அந்த மாதிரி தான் போட்டு மதிப்புள்ள மரங்கள் வச்சுருப்பாங்க.
மதிப்புள்ள மரங்கள்லாம் வச்சிருக்கும்
பராமரிப்பு அதிகமாக இருக்கும். ஃபாரஸ்ட் ஒரு இடத்துல இப்போ எரியுது, ஒரு தீ வச்சிட்றாங்க இந்த வெயில் காலத்துலனா உடனே கர்நாடக காவல்துறையோ கேரளா காவல்துறையோ அது வனத்துறையை வந்து அணைச்சிருவாங்க.
வனத்துறையோ.
தமிழ்நாடுக்காரங்க விட்டுருவாங்க அதை அப்படியே, அதுக்குள்ள நுழைய மாட்டான். ஏன்னா இங்கே வீரப்பன் இருக்கான்ற பயமாக அது என்னன்றது தெரியாது, வரமாட்டாங்க. இந்த காடு பராமரிப்பு
ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலை அவங்க அழைக்க வந்துடுவாங்க.
அவங்க அன்னைக்கு வந்துடுவாங்க, அழைச்சிருவாங்க.
அது நீங்கள் காட்டுக்குள்ளே பயணிக்கும் போது பார்க்க முடிஞ்சது.
பார்க்க முடியும். ரெண்டாவது வந்து இந்த ஆண்டு வந்து அங்கே இருக்கும் பார்ட்ரு ஃபுல்லாக ஒரு இந்த அளவுக்கு வெட்டி வச்சுருப்பாங்க ஒரு 10 அடிக்கு. அடுத்த ஆண்டுன்னு பார்த்தா தமிழ்நாட்டுக்குள்ளே அங்கே இருக்கும் பார்ட்ரு. காவல்துறை அந்த வனத்துறை வந்து தமிழ்நாடு எல்லையை வந்து சுருக்கிக்கிட்டே வருவாங்க,
ஓ, கர்நாடக வனத்துறையினுடைய எல்லை பகுதியை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க.
கொண்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. போன ஆண்டு இங்கே அது பார்த்தாவே தெரியும், போன ஆண்டு அங்கே இருந்துச்சு, இந்த ஆண்டு இங்கே வட்டி வச்சுருக்காங்கன்னா இதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. அதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. வனம் தான் நமக்கு எல்லாங்கிறத அவங்க உணர்றது கிடையாது.
தமிழ்நாடு வனத்துறை.
தமிழ்நாடு உணர்றதே கிடையாது. அது நம்ம சொல்லி பிரயோஜனம் இல்லை. அது அப்படியே போயிட்டு இருந்துச்சு. திரும்ப உள்ளே நுழைஞ்சோம், நகையில் வச்சோம். திரும்பவும் அந்த இந்த பூதிப்படை வழியாகவே திரும்ப கர்நாடகாக்குள்ளே போகிறோம். அங்கே ஒரு சின்ன கர்நாடகா பகுதியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவன் எல்லா காட்டுக்குள்ளேயும் வனத்துலேயே வந்து சின்ன சின்ன டேம், செக் டேம் கட்டியிருக்காங்க.
தடுப்பணைகள்,
தடுப்பணைகள் வந்து இருக்குது. அது எல்லாமே காவேரிக்குள்ள உள்ள இணையக்கூடிய நீர்கள் தான், துணையாறுகள் தான் அது.
துணையாறுகள் தான். ஒவ்வொரு ஆற்றிலும் அணை இருக்கு.
ஆமாம், ஒவ்வொரு வனப்பகுதிகளை ஒட்டி பகுதி எல்லாத்துலேயுமே அணைகள் போட்டிருக்காங்க. அது நேராக இதுக்கு சோழா வரைக்கும்
இல்லை, தமிழ்நாடு அணைகள் மாதிரியான அமைப்பில் இருக்கா, அது கொஞ்சம் நல்லா பலமாகவே இருக்கா?
பலமாக தான் இருக்குது. இப்போ அந்த நாங்கள் தகுந்த பகுதியில் இருந்த 3 அணைகள் இருந்துச்சு. அந்த 3 அணைகளுமே வந்து சொர்ணாவதிக்குள்ளே வரணும்.
அதுதான் தமிழ்நாட்டுக்குள்ளே காவிரிக்கு இணை, அது மேட்டூருக்குள்ளே வந்து நுழையும். அந்த செக் டேம்லாம்
அந்த அணைகள் எல்லாமே தமிழ்நாட்டில் உருவாகி கர்நாடகா வழியே திரும்ப தமிழ்நாட்டுக்கு வர்றது தான்.
தமிழ்நாட்டுக்கு வர்றது.
ஆனால் கர்நாடகாக்குள்ள அணை கட்டியிருக்காங்க.
அணை கட்டிடுவாங்க. அங்கே போகிறோம், அங்கே போய் தங்குறோம் ஒரு பகுதியில். இப்போது அங்கே தங்கியிருந்து கொஞ்ச நாள் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன செய்யலாம், யார்கிட்டயாவது உதவி கேட்கலாமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த நேரத்தில் வீரப்பன் ரொம்ப நெருக்கடிக்கு ஆளாயிடுறான். இப்போ ஒரு கர்நாடக குடும்பம் வந்து அந்த டேமுக்கு கீழே இருக்காங்க.
மீன் பிடிக்கிறவங்களா இல்லை?
விவசாய குடும்பம் தான்,
ஓ, அணை பகுதியை ஒட்டி இருக்கிற கீழே நிலப்பகுதியில் குடியிருக்காங்க.
நிலப்பகுதியில் இருக்காங்க. அதுக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா மேலேருந்து பார்த்தா தெரியும், கம்பி வேலி விட்டு கரண்ட் எலக்ட்ரிக் நம்ம ஷாக் அடிக்கிற மாதிரி செட் பண்ணி டூலோட் பேட்டரியில் இருக்கிற நல்ல மஞ்சள், தென்னந்தோப்பு, வாழை இதெல்லாம் இருந்தாங்கன்னா தமிழன். சும்மா படர்ந்து வெறும் கம்பு கேழ்வரகு இதெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்கன்னா
மானாவாரி பயிர் பண்ணிட்டு இருந்தால் அது கர்நாடகர்.
கர்நாடகாரன். அது எவ்வளோ தான் தண்ணி இருந்தாலும் அவங்க அதை தான் பண்ணுவாங்க.
மாற்று விவசாயத்தை அவனுக்கு தெரியாது.
இல்லை அவன் இரவு முழுக்க இருந்து பண்ணி
நம்மால் போன உடனே பணப்பயிர் பண்ண ஆரம்பிச்சிடும்.
பணம் பண்ணிடுவாங்க. தமிழன் மஞ்சள் இருந்தாலே தமிழன் தான், அது மாற்றமே இல்லை. மஞ்சள் இருந்து விவசாயம் செஞ்சுருக்கான், அந்த இடத்துல கம்பி வேலி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாலே தமிழன் தான், அது கவுண்டன் தான் நம்ம முடிவு பண்ணிக்க வேண்டியதுதான்.
இவங்க தான்
அவங்க தான். இப்போ அந்த பகுதிக்கு போகிறோம்.
ஒரு வீடு உங்களுக்கு கிடைச்சிருச்சு அந்த மாதிரி.
வீடு கிடச்சி நாங்கள் அங்கே ஃபஸ்ட்டு தொடர்பு எடுக்கலை, இந்த கர்நாடகார்கிட்ட தான் போகிறோம். அவர்கிட்ட போய் கேட்குறோம். அவர் என்ன நினச்சார், நாங்கள் காவல்துறை நினச்சாரா வீரப்பன் தெரியாது அவங்களுக்கு. உணவு மாதிரிலாம் வேணுங்கிறோம். அப்போ தமிழன் அவங்க இப்படி வந்து வாழ்கிறான் போகிறான், அவன் நல்லா இருக்கான், அந்த மாதிரி வண்டிலாம் வச்சுருக்கான் போகிறான்னு குறையெல்லாம் சொல்கிறாப்புல. எல்லாம் செஞ்சுக்கலாம், அவனுக்கு என்ன வேணுமோ செஞ்சு தரோம், அதை பார்த்துக்கலாம்னு சொல்லி நம்ம உடனே பணம் கொடுக்குறோம். ஒரு 3000 ரூபாய்க்கு ஜாம்.
இந்த நேரத்தில் கன்னட மொழியில் பேசுனாங்களா இல்லை நீங்கள் தமிழில் தான் பேசுகிறீங்களா?
நம்ம கவுண்டருக்கு அவனுக்கு கன்னட மொழி தெரியும், சேத்துக்குடி தெரியும், கன்னடத்தில் தான் பேசுகிறோம்.
சேத்துக்குளிக்க தெரியும் ஓரளவுக்கு. அவங்க கன்னடம் தான் பேசுகிறாங்க.
அவங்க தான் அந்த நபருக்கு கொஞ்சம் தமிழ் தெரியும், தமிழும் பேசுகிறாங்க அவங்க. அப்போ நாங்கள் அவங்கள்ட்ட அந்த பொருள் மட்டும்லாம் வாங்கிக்கிட்டு காட்டுக்குள்ளேயே இருக்கோம். சரி என்ன பண்ணலாம், இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராது, தொடர்பு எடுக்கணும் அப்படின்னும் போது சரி அப்போ தொடர்பு எடுக்கணும்னா இந்த கன்னடம் நம்மளை யூஸ் பண்ண முடியாது
அவனுடைய தொடர்பு ஒரு 5 கிலோமீட்டர் போயிட்டு பொருள் வாங்க தான் முடியும்.
அப்போது அந்த தமிழர்களை போய் சந்திக்கிறதுக்கு போகிறோம், சந்திக்கிறோம். அவங்களுக்கு கர்நாடக அரசே வந்து பாதுகாப்புக்கு இந்த 91 காவேரி நீர் பிரச்சனைக்கு பிறகு அந்த மலைவாழ் மற்றும் ஒட்டிய பகுதியில் கர்நாடக வாழ் தமிழர்களுக்கு கர்நாடக அரசு வந்து துப்பாக்கி லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க.
தற்காப்புக்கு.
தற்காப்புக்கு டபுள் பேரல் துப்பாக்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு துப்பாக்கிலாம் கொடுத்துருக்காங்க,
ஓ, அந்த துப்பாக்கி வாங்குறதுக்கான அனுமதியை எளிமைப்படுத்தியிருக்காங்க.
எளிமைப்படுத்தியிருக்காங்க.
தமிழன் காட்டுப்பகுதியில் குடியிருக்கேன்னா துப்பாக்கி லைசன்ஸ் வச்சுக்க,
தமிழ் நீ துப்பாக்கி பயன்படுத்திக்கலாம், லைசன்ஸோடு அவங்களுக்கு துப்பாக்கி இருக்குது.
பெரிய விஷயம்.
நாங்கள் போகிறோம். போனோன்னே எங்களை பார்த்தோன்னே அவங்களுக்கு அடையாளம் கண்டுக்கிறாங்க.
அதை பார்த்தோன்னே வணக்கம் வைக்கிற மாதிரி ஒரு பையனை போயிட்டு கூட்டிகிட்டு வந்து உதவி செய்யணும்னு கேட்குறோம். செய்யலாமே அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் அந்த போகிறோம். அந்த பையன் போய் தான் முதல்ல மாறன், இனியன் இந்த குழுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வராங்க,
நீண்ட நாளாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் தடுமாறிக்கிட்டு இருந்த டீம் எல்லாத்தையும் உள்ளே கூட்டு வந்துடுறாங்க.
உள்ளே கூட்டுறாங்க. இது இப்போ இது நான் சொன்ன கதையே 2.5 ஆண்டுகள் தான், ஒரு கிட்டத்தட்ட 2-2.5 ஆண்டுகள் ஆயிடுச்சு, 3 ஆண்டு ஆயிடுச்சு.
ஆயிடுது.
அவங்க வந்துட்டோம். அங்கே அவங்க வந்துடுறாங்க. அப்புறம் அவங்க வந்த பிறகு என்ன செய்யலாம் அப்படின்னு உதவிகள் கேட்கலாம் யார்கிட்டயாவது அப்படிங்கிற மாதிரி. இப்போ வீரப்பன் பொண்ணு பொருளாதாரம் குறைவாக தான் இருக்குது அவங்கள்ட்ட.
ஆள் வந்துட்டாங்க, பொருளாதாரம் இல்லை.
பொருளாதாரத்தான் வராங்க, ஆனால் குறைவாக கொண்டு வராங்க. அப்போ சரி வேறு எதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணுறோம். அப்போ இடையில வீரப்பன் பொண்ணு படிக்கிறதுல ஒரு சிக்கல் ஏற்படுது.
கடலூரில் படிச்சுட்டு இருந்தேன்னு நினைக்கிறப்போ
மான்ஃபோர்ட்டில் படிக்கிற அந்த பொண்ணு, பெரிய பொண்ணுக்கு. இப்போது வந்து ராமதாஸுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறாங்க உதவி கேட்டு. அவர் நேராக கொண்டு போய் தமிழக முதலமைச்சர் கருணாநிதிட்டே கொடுத்துட்றாரு அந்த கடிதத்தை, இந்த மாதிரி உதவி கேட்குறாங்கன்ட்டு. அப்போது மூப்பனார் சாகலை, மூப்பனார் ஐயா சாகாமல் இருக்காங்க. மூப்பனார் ஐயாவுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறாங்க.
மருத்துவர் ஐயாவுக்கு ஒன்று, மூப்பனார் ஐயாவுக்கு ஒன்று
மூப்பனார் ஐயா வந்து 5 லட்ச ரூபா உதவி செய்கிறார். அந்த பொண்ணு படிப்பு செலவை முழுமையாக நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி மூப்பனார் ஐயா பணம் கொடுத்து இந்த பொண்ணை படிக்க வைக்கிறதுக்கு முழு இது பாதுகாப்பு அளிக்கிறேன்னு சொல்லிடுறாங்க.
பாதுகாப்பு எடுக்கிறாங்க.
அது ஒரு மகிழ்ச்சி, எங்களுக்கு தகவல் வந்துடுது.
தகவல் வந்துடுது உங்களுக்கு.
அது ஒரு மகிழ்ச்சியான தகவல். நான் இப்போ நிறையா பேர் வந்து இதே மக்கள் தொலைக்காட்சியும் மற்றவங்களும் வந்து வீரப்பன் இறந்த உடனே அது ஒரு தொலைக்காட்சி நிகழ்வெல்லாம் எடுத்து சாதி இதில் கொண்டு வந்துட்டாங்க. வீரப்பனையை சாதியாக கொண்டு வந்துட்டாங்க.
சொல்ல
அது அதில் அது பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அவங்க ஒரு ரூபா கூட கையை எடுத்துக்கல.
ஏதாவது ஒரு வகையில் அந்த உணர்வுள்ளவருடைய வாக்குகளை நம்ம வாங்கணுங்கிற நிலையில் இருக்காங்க.
அதுக்காக தான் அவர் பயன்படுத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் உதவிகள் செய்யலை, அதில் செய்யலை.
கேட்டதும் செய்யலை. ஆனால் சம்பந்தம் இல்லாத அவர் செய்கிறார்.
ஒரு மூன்றாம் நபர் வேற்று சாதி சார்ந்தவர் தான். அவர் வந்து செய்கிற மனிதாபிமான அடிப்படையில் மூப்பனார் ஐயா உடனே அதுக்கு ஒத்துக்கிறாங்க, பணம் கொடுத்து உதவுறாங்க. சரி என்ன செய்யலாம் அடுத்துன்னா,
இதை பற்றி உள்ள பேசினாரா வீரப்பன்? வருத்தமோ அல்லது
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, செஞ்சால் செய்கிறோம் செய்யலைன்ற அந்த ஒரு கான்செப்டு தான்.
அவருக்கு முழுமையான நம்பிக்கை இருந்ததா மருத்துவர் செய்வார் அப்படின்னு?
கேட்டு பார்க்கலாங்கிற ஒரு எண்ணம் தான்.
ஆனாலும் ஆல்டர்னேட்டிவ் இன்னொருத்தரை வச்சிருக்கார்.
எப்பவுமே ஒரு
ஆனால் ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் செய்தி அனுப்புறாங்க.
ஆமாம், கொளத்தூர் மணி அண்ணனும் மற்றவங்களும் மேலே எல்லாம் ஒரு மதிப்பீடு எல்லாருக்குமே இருக்கும், எல்லாருக்கும் இருந்துச்சு. அந்த மதிப்பீடுகள் இருக்கும்போது அதே மாதிரி மருத்துவர் மீதும் உங்கள் மீதும் ஒரு நம்பிக்கைகள் இருந்துச்சு. அப்போது இந்த ஆலோசனை வழங்குறதெல்லாம் இப்போ எப்பவுமே எங்கள் இனியன் மாதிரி தான் யாராலையும் முடியாது.
வழிகாட்டுதல், ஆலோசனைகள்.
வழிகாட்டுதல் ஆலோசனைகள் இதுக்கு எங்கே செய்தால் இது சரியாக இருக்கும், இதுதான் செய்யலாம் அப்படிங்கிறதுல இருப்பார். அவர் ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா அதில் 1000% பின்வாங்கவும் மாட்டாப்புல.
சரியாகவும் இருக்கும்.
சரியாகவும் இருக்கும். ஆனால் சில பேருக்கு பிடிக்காது, எனக்கு பிடிக்கும்.
இந்த முடிவு எடுக்கிறது, அணுகுமுறை எப்படி போகணுங்கிறதுல இனியனுடைய முடிவு சரியா இருக்கும்.
நிறைய விஷயங்கள் அரசியல் படுத்தினதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறது தெரியுமா? அந்த சூரிய வந்து ராஜகுமார் கடத்தில் வந்து அரசியலாக்குனதே வந்து யூனியன் மட்டும்தான்.
மாறன், இனியன் இவங்க எல்லாமே வந்ததுக்கு பிறகு நீங்கள் மீண்டும் அந்த சிக்கோடா பகுதியிலேருந்து தாளவாடி பகுதிக்கு போகிறீங்க.
இல்லை அந்த போகலை. அதுக்கு முன்னாடியே நாங்கள் இருந்தது வந்து பிஆர் கில்ஸ். பிஆர் கில்ஸுன்னு சொன்னால் அது பிலிரங்கன் பெட்டா.
கன்னிமார்குடி வனப்பகுதி பெரிய காடு,
இந்த பகுதியில் பார்த்தா எம்எம் கில்ஸ். எம்எம் கில்ஸுங்கிறது வந்து மாதேஸ்வரன் மலை. இதுக்கு இடையில நம்ம இப்படி இறங்கினோம்னா பூதிப்படுகை, வாடை போயிட்டு நம்ம நேராக தலைமலை நோக்கி போயிடலாம்.
போயிடலாம்.
இது தமிழ்நாடு மூன்றுக்கு இடைப்பட்ட பகுதியில் நம்ம இருந்தோம். அது அந்த அடற்பகுதி காடு தான். அங்கே நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 8 மாதம் இருந்திருப்போம்.
அவ்வளோ நாள் அங்கே இருந்திருக்கு.
அங்கே இருந்தோம் நாங்கள் காவல்துறை
சூரிய ஒளியை பார்க்குறதே குறைவாக இருக்கும், அந்த அளவுக்கு காடு.
அடர்ந்த காடு, எந்த பிரச்சனையும் இல்லை. அது மக்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதி. அதனால் அங்கே இருந்தோம். அந்த பகுதியில் மேலே ஒரு கிராமங்கள் இருக்குது. அந்த கிராமங்கள் தான் ஃபுல்லாக கிறிஸ்தவர்கள் கட்டுப்பாட்டில் அந்த மலைவாழ் மக்களை கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. இப்போ அங்கே இருந்தால் அப்போ அன்றில் இந்த சிலர்லாம் வந்து வீரப்பனோட சண்டையிடுற மாதிரி சூழல்லாம் வந்துருச்சு. ஏன் எதுக்கு நான் இருக்கிறோம், கருத்து மாதிரி நம்ம ஏன் இருக்கோம் இங்கேருந்து தெரியல.
கருத்து மோதல்,
நீண்ட காலமாக இருக்கிறோம், எதுக்கு இருக்கிறோம்? சும்மா உணவுக்காகவும் நம்ம ஒரு சாதாரணமாக ஒரு அடிமை மாதிரி ஒரு கோவிலுக்கு கழுதைக்கு நமக்குமான மாற்று வேற்றுமை இல்லை.
வெறுமனே பொருளை எடுத்துகிட்டு போகிறது, சமைக்கிறது, செய்யறது, சாப்பிட்றது, அப்படியே போகிறது.
சாப்பிட்றது தங்குறது இப்படியே இருக்கிறதுல உடன்பாடு இல்லை. இப்போ தொடர்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பால்ராஜ் சின்னையன் இங்கே ஆண்டிபுரத்தை சேர்ந்த பையன், அவர் மூலியமாக மாறன் தொடர்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்கிறோம். அவன் சொன்னதே ஒரே விஷயம், நான் கொண்டு வந்து தொடர்பு ஏற்படுத்தி விட்டுருவேன், நான் காட்டுக்குள்ள திரும்ப வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். அது ஆமாம், அவன் சொல்லிட்டு திரும்ப போகிறான்.
வெளியே வர்றார்.
போயிட்டு மாறன் மற்றவங்கள கூட்டிகிட்டு வரான்.
அதான்
கூட்டிகிட்டு வந்து அவன் அந்த பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையத்தோடய அவன் அப்படியே திரும்ப ஊருக்கு வரல.
காட்டுக்குள்ளே திரும்ப வரல.
அவன் மேலே இங்கே வழக்குகள் எதுவும் இல்லை. தீவிர எல்லாம் விசாரிச்சு அவன் வழக்கு இல்லை. ஆனால் அப்போ வந்து சம்பவம் நடக்கலை.
எந்த செயலும் குற்ற செயல் நடக்காதனால ஒரு மேலே வழக்கு போடல,
அவன் மேலே வழக்கு எதுவும் இல்லை. இல்லை பெருசாக நாங்கள் காட்டுல இருந்த நீண்ட காலங்களில் எந்த பெரிய நிகழ்வும் இல்லை. ராஜ்குமார் கடத்தல் மட்டும்தான் ஒரு நிகழ்வு. அது மேற்கே ரங்கசாமி கொலை வழக்கு அவங்களோட சொந்த பிரச்சனைகளில் ஏற்பட்ட மோதல், குற்ற வழக்குகள் எதுவும் இல்லை.
ஏற்பட்டது. வேற குற்ற வழக்குகள் எதுவுமே இல்லை.
இப்போ அங்கே வந்துடுறாங்க. அப்புறம் வீரப்பன் பொண்ணுக்கு உதவி கேட்குறோம், அது இவங்க செய்கிறாங்க. ஸோ என்ன செய்யலாம், சரி திரும்ப தமிழ்நாட்டு காட்டுக்குள்ளே போனால் தான் நம்ம ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லி,
அமைப்பு ரீதியாக உங்கள் மூலமாகவும் வீரப்பனுக்கு ஒரு நெருக்குதல் ஏற்படுது, ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு சூழல் வருது.
ஆமாம் ஏதாவது செய்யணும்னு ஒரு நெருக்கடி. அடுத்த வேலை உணவுக்கும் நமக்கு நெருக்கடிகள் ஏற்படுது.
பணம் காட்டுக்குள்ளே சும்மா இருந்துட முடியாது. பணம் வந்து எங்கே இருந்தாலும் பணம் தேவைப்படுது.
கட்டாயம்
அப்போது எல்லாம் உடையெல்லாம் வந்து ரொம்ப கிழிஞ்சி எல்லாமே ஒட்டு துணி தான் போட்டுட்டு தச்சுக்கிட்டு அந்த மாதிரி சூழல்லாம் இருந்தோம். இவங்க வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருந்தது. சரி, அந்த பகுதியிலேருந்து திரும்ப தமிழ்நாட்டுக்குள்ளே வரோம். திரும்ப தாளவாடி நோக்கி வரோம். திரும்ப நம்ம தொட்டகாஜனூர் அந்த ஒட்டிய பகுதியில் இந்த சைடில் அவங்க திரும்ப சந்திக்கிறோம்.
பழைய தொடர்பாளர்களை சந்திக்கிறேன்.
இப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது ராஜகுமார் வந்துட்டு போகிறாப்புல, நடிகர் ராஜகுமார் வராங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜகுமார் வந்துட்டு போகிறான்னு தெரியும், ரைட்டு. ஆனால் ராஜகுமார் எப்படி இருப்பாங்கிறது யாருக்குமே தெரியாது. எங்களுக்கு தெரியாது. கன்னட நடிகர் அவரு
தமிழ் திரைப்பட நடிகர்களை பற்றி நமக்கு தெரியும், கன்னட நடிகர்கள் முகத்தோற்றம் தெரியாது.
கன்னட பற்றி தெரியாது. சரி, என்ன சொன்னால் அப்போ வீரப்பன் சொல்கிறாரு, அவன் பெரிய ஆள், அவன் தொட்டு பார்க்கலாம்,
அவருக்கு நீண்ட நாளாவே ராஜ்குமார் மேல ஒரு கண் இருக்கு.
கண் இருக்குது. அது ஒரு இருக்க அமைப்பிற்கும் ஒரு ராஜகுமார் மேலே ஒரு பழிவாங்கன்ற எண்ணம் இருந்தது. ஏன் இருந்ததுன்னா 91 கலவரம், காவேரி நடுவன் தீர்ப்பு ஏற்படுது. அப்போ அங்கே வந்து கர்நாடகாவில் கலவரம் ஏற்படுது.
தமிழருக்கு எதிரான கலவரம்,
அந்த கலவரத்தில் தூண்டி விடுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தது ராஜகுமார். அதில் ஈடுபட்டதில் 70% பேர் வந்து ராஜகுமாருடைய ரசிகர்கள். அப்போ வந்து தமிழ் பெண்களை ஒரு பக்கம் மார்பாக இருக்கிறாங்க, ஆண்களை மீசையை மொட்டை ஒரு பக்கம் மொட்டை அடிக்கிறாங்க, மீசையை எடுக்கிறாங்க, அடித்து சித்திரவதைப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துறாங்க.
அவமானப்படுத்துறதில்ல,
அப்போ தான் அந்த ராமாபுரம் காவல் நிலையத்தில் செக் போஸ்ட் போட்டு தமிழர்கள் தடுத்து வைக்கிறாங்க. தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளேயே தமிழர்களை விடாமல் தடுத்து வச்சு தாக்குதல் நடந்தது. அப்போ தான் வீரப்பன் தன் முகத்தை வந்து தமிழர்களுக்கு காட்டின காரணம் ராமாபுரம் காவல் நிலையம் தாக்கப்பட்டது தான். அவர் உடனே அவன் டீமோட போகிறாரு, காவல் நிலையத்தை தாக்குறாரு, அங்கே உள்ள கர்நாடக காவலர்களை கொல்றாரு, செக் போஸ்ட் ஓப்பன் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட 1,00,000 தமிழர்களுக்கு விட்ட வனப்பகுதி மூலியமாகவே கொண்டு வந்து தமிழ்நாட்டில் சேர்க்கிறார்.
கர்நாடகாவிலிருந்து வந்துடுறாங்க.
அந்த ஒரு நன்றி விசுவாசம்தான் வீரப்பன் இறக்குற வரைக்கும் அந்த மலையை ஒட்டிய பகுதியில் உள்ள தமிழர்கள் எல்லாமே வீரப்பனுக்கு உதவி செஞ்சதும் ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்ததும் காவல்துறைக்கு தகவல் சொல்லாததும் காரணம்
ஆதரவான நிலையில் அந்த விசுவாசம், தமிழர்களுக்கு ஆதரவாக இருந்தார் அப்படிங்கிறது.
விசுவாசம். ஆமாம். ரெண்டாவது வந்து காவல்துறை தாக்குன எல்லாமே மலைவாழ் மக்களை தான் தாக்குனாங்க. அதை ஒட்டி வந்து கவுண்டர் சமூகத்தையோ பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களெல்லாம் தாக்க முடியலை.
பிற்படுத்தப்பட்ட சமூகத்து
ஏன்னா முடியாது, அவங்க வந்து சட்டத்தையும் மற்ற போயிடுவாங்க, பிரச்சனைகள் ஆகிடும்ட்டு தாக்குறதில்ல. ஆனால் தொடர்பு
பேசுவதற்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கிற பழங்குடிகளை தான் பிடிச்சிருக்காங்க.
பழங்குடி மக்களை தான் தாக்குறாங்க. ஏன்னா அவங்க நினச்சது எல்லாமே பழங்குடியினர் மக்களோட உதவியெல்லாம் கிடைக்கும்னு நினச்சாங்க. ஆனால் அப்படி இல்லை. இவர் உதவிகள் கேட்டது எல்லாமே நடுத்தர மக்கள்கிட்ட தான் உதவிகள் கேட்டாங்க. யார் உதவி செய்வாங்க அப்படிங்கிறது தான் தெரிஞ்சுதான் அங்கே தான் மோதினார். ரொம்ப அடர் பகுதியில் மட்டும்தான் பழங்குடியின மக்களை தொடர்புல வச்சுருந்தாங்க.
பழங்குடியர்
இப்போது அந்த 91 தாக்குதல், அப்போ ராஜகுமாரோடைய அந்த ரசிகர்கள் பண்ண அட்டூழியம், தமிழோட பிரச்சனை, இது எல்லாருக்கும் தெரியும். இது அரசியலாக்க எங்களுக்கு அரசியல் வகுப்புகள்லையும் மற்ற சொல்லப்பட்டு இருந்துச்சு. ஆனால் ராஜகுமார், அந்த ராஜகுமார் தெரியும், வாட்டாவல் நாகராஜ் இவங்கெல்லாம் பிரச்சனை பண்ணுறாங்க, இதுதான் தெரியுமே தவிர அவங்க தமிழர்களுக்கு எதிரானவங்க, தமிழர்களை கொல்றாங்க, இவங்களெல்லாம் நம்ம லிஸ்ட்டில் வச்சுருக்கிறோம், எதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சு. அமைப்பு ரீதியில் இருந்தது. மேன்மையாக அமையும்னு நான் எதிர்பார்க்கல,
இயல்பா இந்த ரெண்டு இடமும் சூழலும் அமையும்னு எதிர்பார்க்கல, இந்த இடத்துல அமைஞ்சிருச்சு,
அமைக்கலை. அப்போ ராஜகுமார் வந்து தமிழ்நாட்டுக்காரர் தான். ராஜகுமார் பிறந்தது தமிழகத்தில் தான். அவர் தமிழ் வாழ் குடும்பமே தமிழ்நாடு தான். அவர் நீண்ட காலமாக 35 ஆண்டு இருந்து சென்னையில் தான் அவங்க குடும்பம் இருந்தது எல்லாமே. அது அவர் சொல்லி தான் நமக்கு தெரியும். அப்போது ராஜகுமார் வந்துறாரு போகிறாருங்கிற தகவல் கிடைக்கிது.
கிடைக்குது.
சரி என்ன பண்ணலாம், ராஜகுமாரை நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணுறோம். சரி எடுக்கலாம்.
இந்த கட்டம் எல்லாமே நீங்க மூன்று குழுக்களும் பேசித்தான். இப்ப இந்த கட்டத்துல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மீட்பு படை யாரும் இல்லை,
இப்போ 3 யாருமே இல்லை. தமிழ்நாடு மீட்பு படையில் சேர்ந்த யாருமே கிடையாது, எல்லாம் மாட்டிடுறாங்க.
தமிழ்நாடு விடுதலை எல்லாம் வெளியில் போனவங்க மாட்டிக்கிறாங்க.
தமிழ்நாடு விடுதலை படையை சேர்ந்தவங்க மட்டும்தான் இருக்காங்க.
வீரப்பன் குழு.
வீரப்பன் குழு 2 குழு தான் இருக்குது. அப்போ காட்டுக்குள்ளே போகிறோம். முதல் நாள் வந்து பார்க்குறோம், ராஜகுமார் இருக்கான், இருக்கலாம், போர் தண்ணி வந்து பார்க்கலாம்னு சொல்லி அவர் ராஜகுமார் வராருன்றாங்க. நாங்கள் போகிறோம், ராஜகுமார் இல்லை, ராஜகுமார் ஊருக்கு போயிட்டாருன்னு தகவல் கிடைக்குது. சரி பரவாயில்ல,
நீங்க தங்கியிருந்த இடத்துல இருந்து எவ்வளவு தூரத்துல ராஜ்குமாருடைய வீடு இருந்திருக்கலாம்?
ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கும்.
அவ்வளவு தூரம் இருக்கும்.
ஒரு
அப்போ குறைந்தபட்சம் ஒரு 3-4 மணி நேரம் நீங்க நடக்கிற அளவுக்கு இருக்கும்.
ஆமாம், 4 மணி நேரத்துக்கு தான் மேலே தான் நடக்கிற மாதிரி இருந்திருக்கும். அப்போ தகவல் இல்லை. சரி என்ன பண்ணலாம், நீங்கள் தகவல் வந்தால் ஒரு வேளை நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு வந்துடுங்க, நாங்கள் அங்கே காத்திருப்போம் அப்படின்னு சொல்லி வீரப்பன் சொல்லிட்டு வராரு. இப்போது ஒரு இடத்துல வந்து படுக்கிறோம் இரவு. சாக்குருவின்னு அதுதான் இந்த ஐதீகம் வீரப்பனுடைய சில விஷயங்கள் சொல்லுவாங்கள்ல,
கோட்டான் மாதிரியான ஒரு குருவி,
குருவி, அது சாக்குருவிம்பாங்க. அது சாவு பறவை, அது நம்ம ஊர் கிராமங்கள்லையும் கத்தும். அது கத்துனா சாவு செய்தி ஏதோ ஒன்று வருதுன்னு சொல்லுவாங்க.
கெட்ட வேலை ஒன்று நடக்கும்,
கத்துறதுல நல்லது, 2ல் 1 இருக்கும் அப்படின்னு.
நடக்கும்,
அப்போ அது வந்து கத்துது. நாங்கள் இருந்த படுத்திருந்த பகுதியில் கத்துது. அப்போ வீரப்பன் சொல்கிறாரு, ஒன்று காவல்துறை வரணும் காலையில் வரும், இல்லைன்னா நமக்கு செய்தி நல்ல செய்தி வரும், காத்திருப்போம் அப்படிங்கிறாரு.
இங்கே வரும்.
அதே மாதிரி அவங்க வராங்க.